ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என் மனசுக்கு வந்து ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு சங்கடத்தை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நமக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும், ஹோம் சீசன் லவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல். அவங்க சேனலை வந்து நான் ரொம்ப நாளாகவே நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பேன். அதாவது அவங்க வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து ஆரம்பத்தில் தான் எனக்கு அவங்க சேனல் கொஞ்சம் பிடிக்காம தான் இருந்துச்சு. அதாவது என்னென்னா, ஏன் பிடிக்கல அப்படின்னா, அதாவது அவங்களுடைய பேச்சு வழக்கு எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. அப்போ வந்து எனக்கு அது எப்படி எனக்கு பிடிக்காம இருந்துச்சு. போக போக வீடியோ பார்க்க பார்க்க அவங்களுடைய அந்த ப்ரெசன்டேஷன், வீடியோ ப்ரெசன்டேஷன் எல்லாம் பார்க்கும்போது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் ஒரு ஃபேனாகவே நான் மாறிட்டேன். அவ்வளோத்துக்கு வந்து எனக்கு வந்து அந்த அவங்களோட வீடியோஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதேமாரி அவங்க ஹஸ்பண்டும் அப்படி தான், ரொம்ப சந்தோஷமான ஃபேமிலி, ரெண்டு பிள்ளைங்க உண்டு. அப்படியே ஒரு அதாவது அவங்க போட ரெசிபீஸ், ஹெல்த் ரெசிபீஸ் போடுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்படியே ஒரு நாள் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க, அவங்களுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து ரொம்ப முடியலை அப்படின்னு. அதாவது அது என்ன விஷயம் அப்படின்னு அவங்க போட்டிருந்தப்போ அதை கேட்கவே எனக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இப்படியும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு கேட்க தோணுச்சு. என்ன பிரச்சனைனா, அவங்களுக்கு வந்து எந்த விதமான நோயோ எதுவுமே கிடையாது. சும்மா ஒரு லைட்டாக எடுக்கக்கூடிய டேப்லெட்ஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தத மாதிரி சொன்னாங்க. ஒரு நாள் ஒரு பார்ட்டிக்கு போயிருக்கும்போது அங்கே வந்து ஏதோ ஒரு புளிப்பு சட்னி வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் புளிப்புன்னா, அதை வந்து அதிகமாக எடுத்திருக்காங்க. கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸும் வந்து விளக்குன பிறகும் அவங்க வந்து கேட்காம அதை வந்து அதிகமாக எடுத்திருக்காங்க. அதை அதிகமாக எடுத்து அப்புறம் வீட்டுக்கு வந்து படுத்திருக்காங்க. படுத்த அப்புறம் அது நெஞ்சில் நிற்கும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஆகி அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, வாந்தி எடுக்கணும் அப்படிங்கிறது மாதிரி இருந்த மாதிரி அவங்கள வந்து ஒய்ஃபை டிஸ்டர்ப் பண்ணாமல் தன்னாலே அவங்களே போய் வாந்தி எடுத்திருக்காங்க. அந்த வாந்தி எடுத்ததில் உள்ள அந்த ஆசிட் வந்து நுரையீரலில் வந்து போய் இதாகிடுச்சு. அது என்னென்னா நல்லா வீக்காகி மூச்சு முட்டு அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வர ஆரம்பிச்சு. அப்புறம் பெங்களூர்லேயே ட்ரீட்மெண்ட் எடுத்து அங்கே கைவிட்டு அதுக்கப்புறமா சென்னையில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து வென்டிலேட்டர் வசதியோடலாம் வச்சுருக்கதா சொன்னாங்க. அது கேட்கவே வந்து ரொம்ப சங்கடமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஒரு ஆளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு அப்படின்னு அவங்க சொல்லும்போது நமக்கு அதை கேட்கும்போது கஷ்டமாக தானே இருக்கும். அப்போ எனக்குமே அது நல்லா கஷ்டமாக தான் இருந்தது. நானும் நல்லா துவாலாம் செஞ்சுட்டு தான் இருந்தேன். சரி குணமாக்கி வரட்டும் அப்படின்னு. நிறைய லட்சக்கணக்கில் ரூபாயெல்லாம் வந்து செலவழிஞ்சதாக சொன்னாங்க. அதை கேட்கவும் மனசு கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாருமே வந்து ஒரு பணம் அப்படிங்கிற அந்த இதில் தான் நம்ம ஓடிட்டே இருக்கோம். ஆனால் வந்து அதை பார்த்தீங்களா, ஒரு 2 நாள் கிட்ட அவங்க 80 லட்சம் கிட்ட தீர்ந்துட்டதா சொன்னாங்க. அதை கேட்கவே கஷ்டமாக இருந்துச்சு. இப்படி தான் நம்ம மனுஷ வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது என்னாச்சுன்னா, அவங்க நேற்றுக்கு ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அவங்க வந்து இறந்துட்டதா வந்து போஸ்ட் போட்டிருந்தாங்க. ரொம்பவே கஷ்டமாச்சு. நமக்கே எப்படி இருந்ததுன்னா அப்போ அவங்களுக்கு வந்து அந்த சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ண எவ்வளோ இதாக இருக்கும். இறைவன் தான் அவங்களுக்கு அதுக்குள்ளே அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய மன தைரியத்தை கொடுக்கணும். அவங்களும் அதை தைரியமாக ஹேண்டில் பண்ணுவாங்க நம்புகிறேன். ஏன்னா அவங்க நல்லா போல்டாக பேசும்போதே வந்து இதாக தான் பேசுனாங்க. அந்த மன கஷ்டத்தை அவங்க வெளியே காட்டாமல் இருந்தாலும் அந்த யூடியூப் சேனல்லாம் கரெக்டாக எடுத்துகிட்டு போய் நல்ல மாதிரியாக இருந்தாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இதுதான் வாழ்க்கை. இதில் வந்து நான் பெருசு நீ பெருசு அப்படிங்கிற எந்த ஒரு இதுவும் வந்து நமக்குள்ளே, அதாவது நம்ம குடும்ப உறவுக்குள்ளே வேண்டாம். ஏன்னா இன்னைக்கு இருக்க மனுஷனை நாளைக்கு காணலை. எவ்வளோ சந்தோஷம் அவங்க ஃபேமிலியில் நினச்சி பார்த்துருப்பாங்களா அவங்களுக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன் வரும் அப்படின்னு. அவங்க என்னதான் வந்து பணத்தில் இதாக இருந்தவங்களா இருந்தாலும் இனி ஒரு ஆள் இல்லை அப்படிங்கிறம்போது அதை ஹேண்டில் பண்ண ரொம்ப கஷ்டமாக தானே இருக்கும். அதனால் ஒவ்வொரு சுச்சுவேஷனும் நம்ம வந்து ஒவ்வொரு இதை நினச்சி பார்க்கணும், இறைவனை நினச்சி பார்க்கணும். இப்படி நடக்கக்கூடிய இது மட்டும் இல்லை, நிறைய ஆக்சிடெண்ட் இந்த மாதிரிலாம் நிறையவே நடக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது மனசு கஷ்டமாக தான் இருக்குது. அதனால் அவங்களுக்கு வந்து இறைவன் வந்து அதுக்கான மன தைரியத்தை கொடுத்து அவங்க தைரியத்தை கொடுக்கணும். அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் பிள்ளைங்களுக்கும் வந்து மன தைரியத்தை கொடுக்கணும் அப்படின்னு நான் துவா செஞ்சுக்கிறேன். அந்த பிள்ளைங்களும் வந்து சின்ன பிள்ளைங்க. சரி, வேறு என்ன பண்ண, இறைவன் வந்து அவங்களுக்கு கொடுத்த இது வந்து அவ்வளோதான். சரி, நம்மளும் துவா செஞ்சுக்குவோம், எல்லாருக்காகவும் துவா செஞ்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.